சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனி வந்த கதியை பார்த்து பார்த்து சோகமாடி எதிர்கால வாழ்க்கை இங்கே தடுமாறி போனதே, அலையாக ஆனதே.
சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனேன், வந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமானேன்.
தங்கா
தாயாக நானும் மாறி தாயாட்டு பாடுவேன், தாயாக மாறுவேன்.
சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனி வந்த கதியை பார்த்து பார்த்து சோகமானே எதிர்கால வாழ்க்கை இங்கே
தாலாட்டு பாடுவேன், தாயாக மாறுவேன்.
தங்கா
ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ.
தங்கா ஜோதி
விலகாத சொந்தம் என்னும் சுமையாகி போனதே, வினையாகி போனானே.
விலகாத சொந்தம் என்னும் சுமையாகி போனதே, இமையாக நானும் இங்கே இலையாகியானதே. பனியிலோ மழையிலோ நினைந்து நான் வாழுவேன். தங்கா
அண்ணா
பனியிலோ மழையிலோ நினைந்து நான் வாழுவேன். சொந்தம் என் மீது வந்தால் என்ன, நோவும் என் மீது ஆறாதே. உன்னோட ஆசையை நிறைவேற்றி காட்டுவே, உன்னோட ஆசையை நிறைவேற்றி காட்டுவே. ஆராரிராரிரோ ஆராரிரா.
அண்ணா அண்ணா
தங்கா தங்கா
அண்ணா, இத பாருங்க அண்ணா, நான் உயிராக இருக்கும் வரை அக்காவுக்கு திருமணம் நடக்கவே இல்லை.
தங்கா, ஆமா,
இப்பொழுது நான் இறக்க போகின்றேன்.
என்னவா சொல்ற?
என்னுடைய இரு கண்களை எடுத்து அக்காவுக்கு வைத்து அக்காவிற்கு திருமணம் செய்து வையுங்கள் அண்ணா. அண்ணா, ஐயோ அண்ணா, ஐயோ
தங்கா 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 தங்கா, அக்கா பார்த்தாயா, நம் தங்கை இறந்த பிறகு அவளுடைய கண்களை எடுத்து உனக்கு வைக்க சொல்லி அக்கா என் கண் பார்வையிலே இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டாலே, பார்த்தாயா என் தங்கையை பெருமையை. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் யாரு? அந்த ஆளவன் தான் தானே. அவனை பழிக்கு பழி வாங்கி தரணும். அக்கா போகலாம்.
உடனிருந்தே கொல்ல வியாதி இந்த பூனாகம் அவன் கேட்கும் போதெல்லாம் வாரி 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 கொடுத்தேன். நீதிமன்றத்தில் எனக்கு எதிராக சாட்சி சொல்லிவிட்டான். அவனை தேடுகிறேன் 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 தேடுகிறேன், எங்குதான்?
குன்றத்துல கோவில கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு பள்ளிக்கறி போல வந்தாண்டு.
ஏய்
ஐயா
நல்லவனுக்கு நல்லவன் தான். ஏய் எங்க எங்கெங்கயோ தேடுகிறேன்னு கிடைக்கவே இல்லை நீ.
சும்மா சும்மா அந்த பக்கமா என்ன மேல ரொம்ப தடவுற ஐயா.
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஐயா இருக்கட்டுங்க.
உன் மேல எனக்கு ஒரு தனியே ஒரு பாசம், இடைபெரியாத பாசம்.
என் மேல இருக்கும் இருக்கும்.
ஏன்னா எங்க போனாலும் கூட வந்தல்ல. என் பரம ரகசியத்தை உன்னிடத்தை சொல்வேன், உன் ரகசியம் என்னிடத்தில் சொல்வாய்.
ஆமாங்க,
நம் இருவருக்குள்ள அந்த பரம ரகசியம் புதைந்து கிடைக்கும். வெளியும் மூச்சு விட மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேங்க.
ஏன்னா இந்த மனசு ஒரு டேங்க் மாதிரி, தண்ணி எப்படி தேக்கி வைக்குதோ அது மாதிரி ரகசியத்தை தேக்கி வைப்பேன்.
ஆமாங்க, கேட்க வைக்கிறேங்க.
ஐயோ பாவம், நிக்கிறியா வா, நிக்கிறியா வா, வா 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 வா.
இருக்கட்டும். ஐயோ மரியாதை வேணாம், மரியாதை வேணாம்.
என்ன என்னடா உக்கார கண்ண,
இல்ல எல்லாம் ஒரு பயந்தான்.
நீ உக்காரு உக்காரு உக்காரு. ஏய் பூவே பூவே
இதெல்லாம் நல்லா தாங்குது. நீ தடவத்தை பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது.
பூவே, தண்ணி சாப்பிட்றியா?
ஐயோ அந்த பழக்கம் இல்லை, வேணாம்.
பானி சாப்பிட்றியா?
இல்லை வேணாங்க வேணாங்க.
ஜலம் வெள்ளம்.
ஐயோ இருக்கட்டுங்க. ஐயோ பரவாயில்ல. இதெல்லாம் நல்லா தான் கேட்குறீங்க. நீ தடவத்தை பார்த்தா தான் எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது.
என்ன சந்தேகம்?
ஒன்றும் இல்லை, இந்த தீபாவளிக்கு ஆட்டெல்லாம் அப்படியே தடவினே கொண்டு போய் கட்டா பக்கத்தில் வச்சு ஒரே போடு போடுவாங்க பாரு.
இந்த பாய்ங்க தீபாவளிக்கு ஆட்டை வாங்கி கட்டி போட்டு வைப்பாங்க.
நல்லா நல்லா இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த நேரம் பார்த்து அப்படியே தடவிட்டு அப்படி போடணும்னா வெட்டி வெட்டி போடாதே.
தடை தடவிட்டு போவாங்க அந்த ஆட்டை. தடை தடவிட்டு போய்
ஒரே வெட்டி வெட்டி போடுவாங்க. அந்த மாரி நீ என்னமோ இப்போ வெட்ட போறியா என்னன்னு தெரியல எனக்கு.
டேய், நீ யாரு? என் உடன் பிறவா சகோதரன். நான் செய்வனா?
செய்ய மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க.
அது மாதிரி நான் செய்வனா? ஆமா உனக்கு 50 லட்சம் கொடுத்தல,
குத்துங்க குத்துங்க,
என்ன அது கொடுத்த?
எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி குத்துங்க.
50 லட்சம் வாங்கணும் இல்லை?
வாங்கினேன்.
நீதிமன்றத்தில் எனக்கு எதிராக சாட்சி சொல்லலாமா? என்ன
தெரியாமல் வாய் தவறி உளறி விட்டேன்.
என்ன தெரியும்? எங்க எங்க தெரியாம சொல்லிட்ட?
நீதிமன்றத்தில். நீதிமன்றத்தில்.
நீதிமன்றத்தில்.
ஆ!
மூச் மூச் கம் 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 கம்.
ஐயோ ஐயோ,
டேய், பூநாகத்தை கொலை செய்தது யாரு?
நீங்கதான் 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 பார்த்தது பார்த்தது பார்த்தது.
பார்த்தது யாரு?
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் பார்த்தேன் பார்த்தேன்.
டேய், இந்த பூநாகத்தை நான் தான் கொலை செய்தேன்னு யாருக்கிட்டும் சொல்லக்கூடாது.
ஐயோ, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், பாரு சொல்ல மாட்டேன்.
சொல்லக்கூடாது. என்ன நீ எதுனாவது எனக்கு இடைஞ்சல் பண்ண இந்த பூநாகத்துக்கு என்ன நிலைமையோ அந்த நிலைமை.
ஐயோ ஐயோ, உங்க மேல சத்தியமா நான் சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன்.
ஏன் எங்க அம்மா தான் ஏற்புமா? உங்க அம்மா
எங்க அம்மா இல்லைங்க, எங்க அம்மா போய் சேர்த்துவாங்க. சொல்ல மாட்டேன்.
எதுல தான் கிடையாது. பாவம் லொட்டு போட்டுக்கிட்டு கொண்டு போய் சேர்த்துறாதா? நீ தான் உன் பேருக்கிற மாதிரி.
என்ன ஒரு லைட் பூச்சி.
ஏய், அனாதை பணமாகி விட்டான்.
ஓ ஐயோ, ஏங்க
ஏன் இங்கே விட்டுடலாம், நாத்தடிக்குமே.
நாத்தடிக்கும்.
ஏ
ஐயோ, அவனை தூக்கி பார்த்துக்கு என்னால் முடியாது.
அவனை எப்படியாவது கவுரு கட்டியாவது இழுத்து போய் கொடுமை சுடக்காட்டில் போட்டு வந்து
அதெல்லாம் சுடுகாட்டில் விடங்க, போற போறெல்லாம் பார்த்துக்குவாங்க. எங்கன்னா பாய் இருந்தா கந்தல் போட்டு வந்துருங்க, போட்டு கட்டி. நீ போயிட்டு வா, நீ போயிட்டு வா.
வஞ்சனைக்காரன் 50 லட்சம் மூட்டை கட்டி கொடுத்தானா?
ஐயோ, ஆமாங்க, நான் என் கண்ணால பார்த்தனே, என் கண்ணால பார்த்தனே.
வாங்கி எனக்கு எதிராக நீதிமன்றத்தில் சாட்சி
துரோகத்தை பண்ணிட்டானே, துரோகத்தை பண்ணிட்டானே. ஐயோ, பண்ணலாமா? போய் சேட்டானா சேட்டானா
போனா விடு. டேய், இருந்தாலும் அவன் நம்ம கிட்ட கொஞ்ச நாள் வேலை செஞ்சான்.
அவன்? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
ஆகையால அவனுக்கு என்னென்ன சடங்கு செய்யணுமோ அந்த சடங்கெல்லாம் செய்து உன்னால முடிஞ்ச ஒரு ஆட்டம் பாட்டம் செய்து எடுத்துமே போடு.
நான் செய்தி நான் எப்போ தண்ணி போயிட்டான். என்ன என் தலையெழுத்தம்மா, என் தலையெழுத்தா பாரு, எங்க போனாலும் என்னை கூப்பிட்டு போக வரப்பா. நான் இதோட பையனை நான் எப்படி மறந்துடுவேன்? ஐயோ, அட பாவி, என்னை எப்படியா மறந்துட்டேன்? அடே பூனாகோ, அடா பூனாகோ, எங்க போனாலும் என்னை இட்டு போய் வேணா கண்ணு. நீ வாடா, நம்ம கடைக்கு போயிடலான்னு சொல்லுவானப்ப நான் வரமாட்டேன்டா, நீ சைக்கிள் எடுத்து போடா, போய் ஒரு ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வர சொல்லுனே. போய் வாங்கிட்டு வருவானே. வந்த உடனே வேன்ல ஏறுவான். சாப்பாடு போத்துக்கு முன்னே போய் திபு திபு திபுன்னு போய் வச்சு ஊத்திட்டு வருவானே. ஆனா கூடாத, உனக்கு எப்படிடா ஜப வந்தா.
ஐயோ, அவ வாழைப்பழம் நல்லா விரும்பி சாப்பிடுவானப்பா. ஆனா பாருங்கோ, ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் ஒண்ணு முடிய கையை ஓட கால் ஓடியே. ஆனா கூடாத உனக்கு எப்படிடா எம வந்தா. ஐயோ, வாழைப்பழத்தை அந்த ஊத வச்சு தராதப்பா, நம்ம ஊத வச்சு ஏற்றுமா. அடே பூனாவா, என்னை மறந்துட்டு போறியாடா? எங்க போனாலும் ஒன்னா வருவான். இப்பதானே நான் வாழைப்பழத்தை வாயில் வச்சுட்டு போனேன். என்ன எங்க காக்கா வந்து தூக்கி போட்டா? ஐயோ, வெறும் தோல் மட்டும் தாக்குதே, பழத்தை காணுமே. அட பாவி, அடே பூடாங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாடா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்டா பாவி, பார்த்து போறியே, என்னை கூட இட்டு போட்டாடா. அட கூடாங்க, உனக்கு எப்படிடா ஏமா வந்தா. ஐயோ, இவனை தூக்கி பார்த்தா நான் 4 பேர் ஓடுவே. என்னால பாப்பா, என்னால ஒரு நாள் எப்படிப்பா முடியும்? ராஜா, எனக்கு துணையா இருந்தா போதும். வாங்க வாங்க. என்னடா ஐயா, நான் இப்பதானே நான் உனாகா. சரி, இவனை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்? ஒரு கிலோ கருவாடு வாங்கி கொண்டு வந்து சுட்டு விட்டு காலில் கட்டி விட்டு வாங்க. தெருவில் போகிற நாய்கெல்லாம் இட்டு போவோம். நான் வரேன். அப்பா, எங்க போனாலும் கருவாடு காணும்.
எக்ஸ்ரே.
காலை கட்டிட்டேன், எங்க ஓடி இருக்கும் பின்னாடி போறோம்.
எங்க போறா?
பூனாகம் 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 சாவல என்ன
கருணாகா கருணாகா. ஆமா, நான் எப்ப சாவேன தூக்கி வைக்கலன்னே இறங்கடா போற பேரும்.
இல்லடா, நீ சத்தியா கட்டிருந்தா எனக்கு ஒரு அதிர்ச்சிடா. நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நாளா அரசாங்கத்தில் வேலை செஞ்சிருந்தோம்.
அப்ப கூட எது எதுக்கு அழுது அது சரி, கட்சி வரைக்கும் இந்த குவார்டருக்கா மூக்கு பிடிச்சி நான் இது தந்தீங்க.
என்னடா பத்து, நான் உன்னை விட்டுட்டு சாட மாட்டேன், நீ என்னை விட்டு சாட மாட்டேன். அடா பாவி, டேய், உன்னை கத்தால குத்துற நீ சாவலியா?
இல்ல என்ன நான் என்ன சாவணும்?
யா
என்னைக்கு நான் நீதிமன்றத்துல சாட்சி சொல்ல வந்தனோ என்னைக்கு இருந்தாலும் இந்த கத்தி என் பக்கம் திரும்புன்னு தெரியும்டா. அதனால தான் இல்ல புடி ஒன்னா வந்து புடி. அதனால தான் நான் கொஞ்சம் முன் ஜாக்கிரதையாவே
ஒதுத்துடா பாவி.
என்ன பண்ண?
கண்ணாடியை வச்சிருந்தோம் வயிற்றுல.
ஆனா அண்ணாடி பிறந்த பையா.
இந்தா.
டேய், கண்ணாடி வச்சிருக்கியா? ஏய், இதுக்கு மேலதான் நம்ம ரெண்டு பேரும் உஷாரா இருக்கணும்.
என்னடா பையா?
எல்லா குடும்பத்தையும் ஒவ்வொரு குடும்பத்தா கட்டுவான். நான் கம்மியாக்கியவன். இப்போ உன் குடும்பத்தை கெடுக்கலாம் பார்த்தான்.
பாத்தியா, எனக்கு அடுத்தது உன் குடும்பத்துக்கு தான் வருவான்.
என்ன யாருக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறான்.
மறுபடியும் இந்த பக்கம் திருப்பிடாதடா. இல்ல, இது என் கையிலே இருக்கட்டும். எதுக்கும்
அவன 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 கம்மியாக்கி பையனை ஒரே அடி போட்டு தள்ளிடுறேன்.
விடாதவன ஓடியாந்தியா ஆகட்டும். ஓடியா.
வா.
நண்பா கதிரவா, கதிரவா, என் அக்கா அழைத்து விட்டு வா.
இளங்கோ, இதோ வந்து கொண்டே இருக்கிறார்.
அக்கா பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. அக்கா, நம் தங்கையின் கண்கள் உனக்கு பொறுத்திருக்கின்றோம். ஆனால் இப்போது கட்டை அவிழ்க்கப் போகின்றேன்.
மெதுவாக கண்ணை திறந்து பார்.
தம்பி இளங்கோ, கண்ணை திறக்கட்டுமாடா?
அக்கா திறக்கா.
இளங்கோ, தம்பி, இத பாரப்பா, நம்முடைய தங்கை ஜோதி அந்த பார்வை எனக்கு பார்வை வந்து விட்டது. அவளால் தான் இந்த உலகத்தை என்னால் பார்க்க முடிகிறது.
சரி அக்கா. நண்பா கதிரவா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அந்த ஆள வந்தான் விடவே கூடாது.
அவனை பழிக்கு பழி வாங்கி தரணும். வாங்க போகலாம்.
இப்படி அனைவருமாக செல்ல வேண்டும். அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும். ஓடி வாங்க.
என்ன இது? இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா இந்த நாட்டை என்னுடைய தங்கை வசந்த ராணி தான் ஆள வேண்டும் என்று என்னுடைய அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. ஆனா என் அண்ணனை காணவில்லையே. அண்ணன் எங்கதான் போனாரோ தெரியல. அண்ணா
வசந்தராணி,
வாங்க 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 வாங்க. எங்கண்ணா போயிட்டீங்க?
என்னம்மா என்னம்மா தனியா புலம்பி இருக்கிற?
தனியா புலம்பு இருக்கிறதா? நீங்க என்ன சொன்னீங்க? இந்த நாட்டை என்னுடைய தங்கை வசந்த ராணி தான் ஆள வேண்டும் என்று எனக்கு ஆசை வார்த்தை சொன்னீங்களா இல்லையா?
ஆமா, இப்படி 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 அப்படி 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 செய்தா இந்த நாட்டை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், மகுடத்தை சூட்டுகிறேன்.
ஆமாண்ணா. நான் அதற்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேனா?
வசந்தராணி, இந்த அண்ணன் இந்த நாட்டை ஆளும் எண்ணம் உனக்கு இல்லை, அவ்வளவுதானே?
சொல்லுங்க, ஏன் அப்படி சொல்றீங்க?
இந்த நாட்டை நான் தான் ஆள போகிறேன், ஒரு ஓரமா ஒதுங்கிடுவோம்.
என்னண்ணா சொல்றீங்க? அண்ணா, சின்ன வயதுல இருந்தே எனக்கு ஆசை வார்த்தை காட்டி இப்படி எனக்கே துரோகம் செய்யலாமா? அது சொல்லுங்க.
நான் தூக்கி வளர்த்த குட்டி கழுத உனக்கே இவ்வளவு நாட்டு மேல ஆசை இருக்குதுன்னா எனக்கு இருக்காதா? என் எச்சப்பால குடித்து வளர்ந்த குட்டி கழுதை நீ, உனக்கு இவ்வளவு ஆசை இருக்குதுன்னா எனக்கு இருக்காதா?
அப்படி என்றால்
இந்த நாடு எனக்கு தான் சொந்தமாக போகிறது.
ஒரு காலம் முடியாது.
முடியாதா?
ஆமா.
ஏ ஏய் வாடா வாடா வாடா. பாவம், நீ ஒருவன் தான் இருக்கிற.
ஒரு ஆள் தாங்க இருக்கிறேன்.
ஏடா உன் துணைக்கு யாருன்னா ஒரு ஆளை கூப்பிட.
என் பங்காளி ஒருத்தங்கிறாங்க. ஆமா ஆமா, கூப்பிட்டுங்களா?
அப்படியா? கூப்பிடு.
ஏய் புஜாரிகா.
இங்கேயும் கூட்டாங்க விட்டு சாவச்சலான்னு பாக்குறியாடா? வேற ஏதோ நாட்டுல புது வேலை வாங்கி தந்து இந்த நாட்டுக்கு மறுபடியும் கூட்டின்னு வந்துட்டேன்.
ஏய் பூவை என்ன டபுள் ஆக்ஷனாவா?
ஆமா ஆமாங்க, டபுள் ஆக்ஷன் அவன், ஒரே ஆக்ஷன் தாங்க. பூனாகம்
ஏய் பூவை.
நான் பூ இல்ல, காய் இல்ல, கனி இல்ல, எனக்கு கூப்பிடாதேப்பா.
வாடா ஐயா, ஒண்ணு பண்ண மாட்டேன்.
ஆமா, நான் தான் உன்னை கத்தியால் குத்தி விட்டேனே, எப்படி நீ உயிர் பெற்றாய்?
நான் தான் சாவலியே சாவலியே சாவலியே.
ஏய் கத்தி உள்ள போச்சு, நான் பார்த்தேனா?
கத்தி போச்சுதான், ஆனா வயிற்றுக்குள்ளே போகவில்லை.
எப்படி?
வயிற்றிலே கண்ணாடி வைத்திருந்தேன் அல்லவா, அதில் குத்தி அங்கே நின்று விட்டது.
நீதிமன்றத்தில் போய் சாட்சி சொல்லிட்டோமே, சாட்சி சொல்லிட்டோமே.
என்னைக்கா இருந்தாலும் அந்த கத்தி என் தலைக்கு திரும்பணும் தெரியும். தெரிஞ்சுதான் அந்த வேலையை நான் பார்த்தேன்.
எப்படி நம்ம கொண்டு விடுவானே ஜாக்கிரதையா கத்தி கண்ணாடி வச்சிருந்தேன், ஆகையால் உயிர் போச்சு வந்துட்டேன்.
பத்திரம் பத்திரம் பண்ணிட்டான்.
சரி வாங்க, தப்பு பண்ணிட்டீங்க,
என்ன பண்ணுங்க?
ஆமாங்க,
மன்னிச்சிடுறேன்.
சாப்பாடு போடுங்க.
எவ்வளோ மன்னிப்பு தான் கொடுக்குறேன்,
நீங்க மண்ணவாரி விடாம யாரும் உருத்து
அதானே.
மண்ணை வாரி விடுறாங்க.
இது மன்னிச்சு விடாம யாரும்.
சரி டேய், இந்த நாட்டை நான் தான் முடிசூட்டுக் கொள்ள போகிறேன்.
ஓ ஆமா, நீங்க
முடிசூட்டு விழா சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க,
முடிசூட்டு விழாவில் எப்படி பேச வேண்டும் தெரியுமா?
எப்படிங்க சொல்லுங்க?
சிறப்பாக பேச வேண்டும்.
எப்படி பேச சொன்னா பேசிடுவோம்.
ஒரு ஒரு எழுத்து லட்டு லட்டா இருக்கணும்.
லட்டு லட்டா.
மலை மேல இந்த கல் கீழ் வந்தா எப்படி சும்மா தட்டால் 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 ஒலி கேக்குது.
ம், ஆமாங்க.
அது மாதிரி எங்க
ம், இங்கிருந்து தெரிஞ்சிடுறேன்.
அடி வயிற்றுல இருந்து
ம்,
உட்காருங்க உட்காருங்க நீங்க.
மைக் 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 கனெக்ஷன் குத்துக்கிறியா?
கடைசி குத்தாச்சு.
ம், சரி, நான் டீச்சிங் பண்ணுறேன்.
ஆகட்டுங்க. ஹலோ
எல்லோ.
ஹலோ
அதோட
ஹலோ ஹலோ,
ஆ, டிஜிட்டிங் பண்ணுறேன் இரு. Hello, mic test. எர்த்த அடிக்குது கம்ப்ளீட்.
மைக்கில் பேசுறாங்க, இதாடா நீ பேசுற?
எர்த்த அடிக்குதுடா.
டேய் முரளி, டேய் லைட் போட சொல்றா, லைட் போட சொல்றா.
ஓ லைட்டா லைட் போடுறாங்க,
இதெல்லாம் டேய்.
லைட்டை போடுறான், ஆஃப் பண்றான் மாறுறான். டேய்
அவன் நைட்ல இருந்தே அரைக்குறை தூக்கத்தில் தான் உட்காந்துங்கிறான் அந்த ஆளு.
பொம்பளைங்க வந்தா மட்டும் கலர் கலரா போடுறான் லைட்டை. நம்ம மைக்கில் பேசும்போது லைட்டு போடுறேன்னா பத்தி ஆஃப் பண்றான். என்னடா
மைக்கில்
லைட்டு போடுறான், ஆஃப் பண்றான். பாடுவான்.
இல்லை தெரியாம தான் கேட்குறேன்.
கேள்ற நீ நாங்கிறேன்.
இது வரைக்கும் ரெண்டு பப்ளி வச்சுக்கிற ஒரே ஒரு அட்டாச்சு அந்த மூணு இருக்கிற லைட்ல ஒரு லைட் போட்டுக்கிறேன்.
ஒண்ணு கிடையாது.
பொம்பளை வந்து பில்குல்களா போகுது.
வாயை திறந்து Colour colour.
போயிச்ச பூனை போடுங்க.
போயிட்டு வந்து விட மாட்டான்.
ஏது வீட்டுக்கு போறா நீ போயிடுவீங்க. ஆமா, என்ன சொல்லணும்?
Hello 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 hello.
இந்த ஹலோ தர அடுத்த வார்த்தை தெரியாத உனக்கு?
வேற என்னடா பேசணும்? இந்த பேசணும்.
இதனால் ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஏய் குறுக்க பேசாதடா, எனக்கு பேச்சு வராது, கம்முன்னு வார்த்தை வராது.
குறை பேசினா உனக்கு வார்த்தை வராது. சரி சரி சரி.
இதனால் அதான் போய் போன போன கம்மு.
சரி சரி சரி
நானே எப்படி எப்படி பேசிக்கிறேன், டிஜிட்டல் பண்ணிக்கின்னு.
சரி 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 சரி.
அதனால்
என்னவென்றால்
என்னடா நீயே பேசி வாரி, இல்ல நீயே பேசி வாரின்னு போனா ஒரு பெரிய மனுஷன் பேசுற கம்முனு வேண்டாம், பேசுற கம்முனு வேண்டாம்.
இல்லை பரவாயில்ல, நீ பேசிக்கிறீங்க. அப்புறம் ஏப்பா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி வச்சுக்கிறேன், போவாத இடத்துக்கு போவாதடா, வராத சொட்டு வரும்னு.
நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு பேச எனக்கு ஆமா,
ஏற்கனவே நீ 50,000 வாங்கிட்டு ஈடுகிறேன். சரிதானா? உசார் உசார்.
இப்பொழுது இந்நாட்டின் மன்னராக இதோ பழைய தளபதியாருக்கு மாலை வந்தான்.
ஏ ஏ ஏ
இந்நாட்டின் மன்னராக பொறுப்பேற்க போகிறார்.
ஏ
அப்படி பொறுப்பேற்றார் என்றால் முதலில் வீட்டில் இருக்கும் அனைத்து குழாக்களையும் புடுங்கப்படும்.
ஏ வீட்டில் இருக்கிற பழம் இறங்கி கொடுக்க போறேன்.
ஆனா வீட்டு வாசல் வச்சுதானே அடிக்கடி சண்டை வந்து உள்ள தண்ணி வந்து குழந்தைங்க ஓய்ந்து போட்டுங்க. வீட்டு உள்ள நேரம் கனெக்ஷன் குத்துடலாம் பாரு.
திறமச்சாலி.
கனெக்ஷன் அடுத்தபடியாக இதே மாதிரி சிமெண்ட் ரோடு தார் ரோடு போட்டது அனைத்தையும் பேச்செடுக்கப்படும்.
யா எதுக்கு என்னத்துக்கு பேசணும்?
என்னடா இதெல்லாம் பேத்துட்டு புதுசா வேற போட்டு கொடுக்கலாம்ல.
ஓ, புது ரோடு.
ஆமாம், யார் யாருக்கு ஏரி வேலை அட்டக்குதோ அது எல்லாத்தையும் புடுங்கப்படும்.
சரி. யா எதுக்கு?
ஐயோ பழைய அட்டியா இருக்குண்டா அதெல்லாம் புக்கு தாள் தள்ளி கிடக்குனா இப்ப கிரெடிட் கார்டு மாதிரி கொடுத்துட்டாங்க, அவங்க அப்படியே காசு எடுத்துக்கலாம் பாரு அதுலயே.
அப்படியே போய் சரிடா சரிடா.
ஆமாம், அது மட்டும் கிடையாது. எங்க தளபதியாகப்பட்டவர் எப்படி மன்னர் பதவியில் வந்தார் தெரியுமா?
இதாங்க மாலிக்.
அனைவரையும் கொலை செய்தார், கொள்ளை அடித்தார்.
ஒவ்வொரு பேச்சுக்கும் அடிச்சு பேசுறான். நான் மைக் பண்ணு, நான் மைக் பண்ணு.
அடிச்சு மைக்கு நல்லா படி. இதோ எங்க நாட்டின் மன்னர் பொறுப்பை ஏற்கும் ஆளவந்தான் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை பொன்னாடையாக அணிவித்து பிறகு நான் அவருக்கு மணிமுடி சூட்டுகிறேன். கோவிந்தா கோவிந்தா. இப்பொழுது மணிமுடியை சூட்ட வேண்டும்.
டேய் டேய்,
இப்பொழுது நாட்டின் புதிய மன்னருக்கு இப்பொழுது மணிமுடி சூட்ட போகின்றேன். கோவிந்தா கோ.
நீங்க பேசி கீச்சிட்டீங்களே, முடிச்சுட்டீங்களா? ஏடா பேசுறீங்க?
என்ன இப்ப பேசி கீசி மலர் ஆமா
ஏ இது வேற பேச்சு நாச்சி முத்து பேர
சரியா மலர் மாலையை தந்தனீங்க.
சொல்லிடா.
அட பாவி, மாலை போய் பேர் உச்சி வச்சுக்கிட்டு என்னடா டேய்?
இல்ல மலர் மாலை தந்து எனக்கு மாலை போட தெரியாது.
டேய்,
அதனால உங்களுக்கு என்ன அவசரம் புறாத்து உத்து போட்டுக்கிறேன்.
மக்களிடத்தில் இரண்டு ஒரு வார்த்தை.
ரெண்டு ஒரு வார்த்தை பேசு.
நான் பேசுங்க.
நாட்டு மக்களே,
எல்லாம் எந்த வீட்டுக்கு போங்க.
நான் மன்னனாக போகிறேன்.
மலர். ஆமா ஆமா, எல்லாரும் கூட கூட்டிச்சோறு.
நான் மன்னனாகி உடனே உங்களுக்கு நல்லதையே செய்ய போகிறேன்.
ஆமா செய்வார்.
ஆமா, நல்லதே செய்ய போறேன்.
என்னடா?
நல்லா செய்வீங்க நீங்க. செய்ய சிரிக்காத.
நான் ஆட்சி வீடத்தில் வந்தவுடனே வீதியிலே தேனும் பாலும் ஆறாக ஓடும்.
ஆமா, வீட்டுல இருந்தே சக்கில புடிச்சுக்கலாம்.
தேடும் பாலம் ஆறாக ஓடும். ஓடும் ஓடும்.
அடுப்பெரியாது கேஸ். அந்த கேஸ் இனி வண்டியில் வந்து இறங்காது. அது குழாய் மூலமாகவே கனெக்ஷன் கொடுக்க போறேன்
அடங்கப்பா. கொழையில
இலவசமாகவே.
சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
100 ரூபாய் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 200 நாள் ஆக்கப் போகிறேன்.
ஆமா ஆமா, நாலுல இருந்து யாரும் வேலைக்கு போகாதீங்க.
டேய், அது மட்டுமல்லடா, என் நாட்டுக்கு நான் வந்தவுடனே எல்லாருக்கும் புதுமையான லோன் தரப்போகிறேன்.
ஆமாங்க.
புதுமையான ரோடு, என்ன ரோடு?
லோனா?
காளை மாட்டுக்கும் கடாய் மாட்டுக்கும் லோன்.
ஏய் மச்சான், என்ன மச்சான்?
ஏடா டேய், அதுதான் லூசு தெரியல, அதுதான் லூசு தெரியல.
என்னம்மா பெணாதிக்கிறான்? எனக்கு ஒண்ணும் புரியல. இல்ல, அது என்னமோ லோன் என்ன ஓ தெரியலடா ஐயப்பா.
கடா மாட்டுக்கும் காளை மாட்டுக்கும்.
இந்த ஆம்பளைங்களை பார்த்தா எவனும் லோன் கொடுக்க மாட்டானுங்க. பொம்பளை வெளில வந்து அப்படின்னா போதும், அம்மா உனக்கு அம்மா போனோம் அப்படின்னுறானுங்க.
டேய், காளை மாட்டுக்கும் கடாய் மாட்டுக்கும் யார் லோன் தரடா?
யா எதுக்கு?
சொல்லுங்க.
காளை மாடு ஏறு விடுகிறது, கடாய் மாடு ஏறு விடுகிறது, வண்டி இருக்கிறது, விவசாயத்துக்கு உதவுகிறது.
ஆமா ஆமா,
ஆஹா,
விவசாயத்துக்கு உதவ வேண்டும் என்பதற்காகவே ஒரு புதுமையான லோன்.
ஓ, அதுக்கு ஆள் ஒரு டேக்ஸி வாங்கி கொடுத்துட்டு பையன்.
விவசாயிகள் ஏரோட்ட நின்று விட்டால் ராஜாக்கள் தேரோட்ட நின்றுவிடும்.
ஆமாங்க
அவர்கள் சேற்றிலே கை வைக்கவில்லை என்றால் நாம் சோற்றிலே கை வைக்க முடியாது.
ஆமாங்க.
முடியாது முடியாது.
ஆகையால் தான் சுத்துக்குதா?
என்னடா?
என்ன என்ன
ஆகையால் தான் விவசாய பெருங்குடி மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது.
ஆ, சத்தா சத்தா சத்தா.
அருமைங்க.
ஆ, டேய், போறான் போறான்.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க. இந்நாட்டின் மன்னர் வா.
எங்க மணி முடி சொல்றீங்க?
ஐயோ, பைத்தியம் வந்துக்குதுடா.
டேய், யார் பைத்தியம்?
பைத்தியம்டா.
நானா?
என்ன தெரிஞ்சிச்சா?
தெரியலையா? ஆமாண்டா.
கொஞ்சம் விட்டுருந்தா எனக்கு சகலப்பாடி ஆகிட்டுருப்பான்.
பாத்தியா
நான் மணக்க வேண்டிய பொண்ணை இவன் என்ன ஓட்டமா கிட்டமா
தாலி கட்ட பார்த்தானே ஞாபகம்
அதுதான் நம்ம அப்படியே காலி ஆத்துட்டுமே.
அதிகார ஆணவத்தின் பாதையிலே இலக நெஞ்சம் கொண்டு ஈயமதி கொண்டு இன்பத்தை நினைப்பால் ஊரால திட்டமிட்டவனை உன் எண்ணம்
பகிரவன் காக்கா
குட்டி எம்ஜிஆர் பாக்குறேன்.
ஈடாகாது. உன்னை அழிக்கத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம்.
தெரியவில்லையா? என் இரு கண்களை ஆமாண்டா, என் இரு கண்களை குருடியாக்கினேன்.
மங்களவதி.
குருடியா கிடையாதுடா, கண் பார்வை வந்து விட்டது. எப்படி தெரியுமா? என் தங்கை இருக்கிற ஜோதி, அவள் உயிரை விட்டு விட்டால் அந்த இரு பார்வை எடுத்து எனக்கு பறித்து விட்டார்கள். இனிமேல் இந்த உயிரோடு வச்சுக்க இந்த ஜாங்கி தண்ணில ஓடிடுவேன்.
பாடுறா
இனிமேல் நீ உயிரோடு இருக்க.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ.
செத்துப்போ செத்துப்போ.
போடா ஏடா.
நம்ம வேலை செய்யறோம்.
நாட்டு மக்களே,
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
நான் செய்த தவறுக்கெல்லாம் தர்மமே தண்டனை கொடுத்து விட்டது. ஒரு தவறா இரு தவறா? மங்களவதி பார்வையை போக்கினேன், ஜோதியின் கற்பை அடித்தேன், குமாரியை கொன்றேன், இன்னும் பல தவறுகளை செய்தேன். நான் செய்த தவறுக்கு எனக்கு தண்டனை கிடைத்து விட்டது. மங்களவதி, ஒரு நேரத்திலே நீதி கேட்டாயே, நீதி உனக்கு கிடைக்காது கிடைக்காது என்று சொன்னேன் அல்லவா? தர்மத்திற்குண்டான நீதி உனக்கு கிடைத்து விட்டது. நீதி நீதி நீதி.
எங்கள் பக்கம், எங்கள் பக்கம், எங்கள் பக்கம்.
நண்பா, ஐயோ, நான் நாட்டை விட்ட தொல்லை இன்றோடு ஒழிந்து விட்டது.
உண்மைதான்.
ஆனால் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
உனக்கு என்ன நான் உதவி செய்ய வேண்டும்?
என்ன உதவி தெரியுமா? என் தங்கையை ஜோதியை நீ காதலித்துக் கொண்டு விட்டாய்.
உண்மைதான்.
ஆனால் அவளோ இறந்து விட்டாள். அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
இதோ இருக்கின்றாள் என்னுடைய அக்கா, அவளை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
நண்பா, உன்னுடைய விருப்பப்படியே உன்னுடைய அக்காவை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். என்னுடைய தங்கை உன்னுடைய விருப்பம் போல் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து
தம்பி ரங்கா, இத பாருப்பா, நான் இல்லத்திற்கு போகிறேன். நீங்க ஆடி பாடிட்டு வாங்க. உங்களுக்காக பால் பழம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்.
நீங்கள் இருவரும் என்றென்றும் நீடூடி வாழ வேண்டும். ஆடிப்பாடி சந்தோஷமாக வாழ வேண்டும்.
மலர்கொடி, இப்போது நமக்கு இருவருக்கும் திருமணம் நடந்து விட்டது. இந்த வேளையில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கின்றோம். மலர்கொடி, ஏ போலே ஒரு பொல்லூஞ்சல் தேவதை போலே நீ யாரே?
பூவாடை வருமேனிலே புன்னகை இதழ்கள் விளையாட
காத்தாலும் இருந்த கூந்தல் கண்ணத்தின் மீது கோலமிடு.
கைவளையும் மெய் விழியும் நான் கண்ணில் அழைத்தேன்.
மயக்கம்
இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணா. கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து அதை பறிக்காமல் விடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை தரமாட்டேன். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. அன்பை காணிக்கை தான் கண்ணே.